முடித்து காட்ட வேண்டும் என்று எங்கள் சார்பாக, எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். தற்போது அடுத்தபடியாக
அடுத்தபடியாக வழக்கறிஞரின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜா அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்.
கடம்பத்தூர் அவர்களின் தலைமையில் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் களப்போராளி அண்ணன் ஆர் குட்டி அவர்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இந்த சுரங்கப்பாதையால இந்த சுரங்கப்பாதை வந்து கட்டி முடிக்காம பதினஞ்சு உயிர் உயிர் மேல போயிருக்கு. அதை வந்து ஒரு உயிர் போனாலே அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கட்டி முடிக்கணும்ட்டு இந்த வந்து மத்திய அரசு வந்து முடிவெடுத்திருக்கணும். ஆனா இந்த இந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கலெக்டர் ஆபீஸ நாங்க முற்றுகையிடுவோம். கலெக்டர் வர்றாரு. அதே போல இந்த பிரச்சனையும் அவர் எடுத்து திறன்பட செயல்பட்டு வெகு விரைவில் வந்து சுரங்கப்பாதையை நாங்க கட்டி
சிரமத்திற்கு கடம்பத்தூர் பகுதி மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மேம்பாலத்திற்கான பணிகள் துவங்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாறில் கிடப்பில் போட்டனர். அதன் பிறகு தொடர்ச்சியாக மக்கள் பல மனுக்களை கொடுத்து இந்த பகுதி மக்கள் வெறும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகிறார்கள் என்று கூறியதால் இரண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த நிகழ்வு மேம்பாலம் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை மக்கள் கடந்து செல்வதற்கான சுரங்கப்பாதை பல்வேறு மனுக்கள் கொடுத்தும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் ரயில்வே ஜெனரல் மேனேஜர் அவர்களும் டிஆர்எம் அவர்களும் எந்த ஒரு நடவடிக்கையும் இன்று வரை ஏற்படுத்தவில்லை. இதனால் பல்வேறு உயிர்கள் நமது பகுதி மக்கள் உள்ளாயினார். ஆனால் எந்த ஒரு அதிகாரியும் இதற்கு ஒரு தீர்வாக இன்று வரை செய்யவில்லை. ஆனால் ஆளும் கட்சி திமுகவோ எதிர்கட்சி அதி பாரதிய ஜனதாவோ இதற்கு ஒரு சின்ன அசைவு கூட செய்யவில்லை. ஆனால் நேற்று, அதாவது கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கட்சியை துவங்கிய தமிழக வெற்றியில் சுரங்கப்பாதை அமைத்தே தீர வேண்டும் என்று அருமை அண்ணன் நாணய ஏற்பாட்டில் தற்போது சிறப்பாக சுரங்கப்பாதை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுரங்கப்பாதை அதாவது பாத்தீங்கன்னா எந்த ஒரு டிராக்லயும் பாத்தீங்கன்னா நம்ம டிராக் கிராஸ் பண்ணா சட்டத்துல ஃபைன். ஆனா கடம்பத்தூர்ல எல்லாரும் ட்ராக் கிராஸ் பண்றாங்க, கண்டினியூஸா ட்ராக் கிராஸ் பண்றாங்க. இதனால பல விபத்துகள் ஏற்பட்டு இன்னைக்கு வரைக்கும் போன வாரம் ஒரு பெண்மந்தூர் ஒரு பாப்பா வந்துட்டாங்க. அரசு அதிகாரிங்க இல்ல ஒரு மந்திரி குழந்தை அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து உயிர் போயிருந்தா எத்தனை மணி நேரத்துல நீங்க இங்க பிரிச்சு சுதந்திரம் ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. ஆனா நாலு வருஷமா இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி செவி சாய்க்கவே இல்லை. அதிகாரிகள் அதை கண்டுகொள்ளவே இல்லை. ஏன்னா மக்களுக்கானது அவங்க பார்க்க மாட்டாங்க. எப்பவுமே மக்களுக்கானது பற்றி சிந்திக்கிற ஒரே கட்சி இப்ப தமிழகத்துல வெற்றிகரமா கலக்கி கொண்டுதான் எங்க தளபதி தமிழக வெற்றி கழக கட்சி தான் கலக்கிட்டு இருக்கு. ஏன்னா மக்களுக்கான சிந்தனை மட்டும்தான் எங்க தளபதி சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு ஆணையிட்டு இருக்காரு, மக்களுக்கான பணிகளை மட்டும்தான் நீங்க முன்னிலைப்படுத்தணும், தங்களுக்கான பணியில இருக்கக்கூடாது, மக்களுக்கான பணியில முன்னிலை இருக்க சொல்லியிருக்காரு. இன்னைக்கு தல தளபதி அவர்கள் ஆயிரம் கோடி வருமானத்தை விட்டு மக்களுக்காகவே உழைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் இளைஞர்களாம் நாங்க எங்களுடைய பணியை விட்டுட்டு மக்களுக்காக உழைக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீதியில வந்து போராட்டுகிறோம். யாருக்காக போராட்டுகிறோம்? எங்க கட்சிக்காகவா, இல்ல மாவட்ட செயலருக்காகவா, ஒன்றிய செயலருக்காகவா? இல்ல, ஏழை மக்கள் யாரும் உயிர் உயிர் பலியாக கூடாது. பணக்காரங்க எப்படி போவாங்க? அவங்க ட்ரெயின்ல இறங்கி போறாங்க வேலைக்கு காலைல ஆறு மணிக்கு. இந்த மார்கழி மாசம் பணியில இருட்டுல விபத்துகள் ஆகுது. உழைக்கிறாங்க, கூலி வேலை செய்ய காலையில போயிட்டு விபத்து ஆகுது. பணக்காரங்க கார்ல போறாங்க, அவங்களுக்கு பல வியாபாரம் இருக்குது, அவங்க சொகுசா வாழறாங்க. ஆனா இந்த அரசோ இல்ல அதிகாரிகளோ கண்டுக்கொள்ள. முக்கியமா சொல்லணும்னா நாலு பேர் தான் முக்கியமான ரோல்ல இதுல இருக்கிறாங்க. எது இந்த சுரங்கப்பாதைக்கு ஒண்ணு பாத்தீங்கன்னா ரயில்வே அமைச்சர் இருக்காரு, அதுக்கு அடுத்ததான் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காரு, அதுக்கப்புறம் டிஆர்எம்ஓ ஜிஎம் இருக்காரு, அதுக்கப்புறம் கலெக்டர் இருக்காரு. ஆனா இந்த நாலு பேர் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஏன்? ஏழை மக்கள், இங்க பெரும்பாலான பகுதியில் இருக்கிற மக்கள் தலித் மக்கள், அவங்க உயிர் போன நாங்க கேட்கறது யார் இருக்குது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் தானே, அது எங்க கையில தான் இருக்குது. அது நாங்க பார்லிமெண்ட்ல நாங்களே மாத்திப்போம், எப்படின்னா பண்ணிப்போம்ட்டு இன்னைக்கு வந்து ஆட்சி நடத்துறாங்க. ஆனா அதுக்கு இனிமேல் இடம் கிடையாதுன்னு எங்க தலைவர் தளபதி அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கிறார். இனிமே தமிழ்நாடு வேற மாதிரி இருக்கும், ஊழல் இல்லாத ஆட்சியை ஒழிப்போம், தமிழகத்தை காப்போம் என்று எங்களுடைய தார்மீக கோரிக்கையும் நிகழ்வையும் இனிமேல் தமிழக மக்கள் பார்க்கதான் போகிறார் என்று அனைத்து மக்களுக்கும் தெரியும். இந்த உரையை வாய்ப்பு கொடுத்த அண்ணன் குட்டி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக விரைவில் சுரங்கப்பாதை அமைப்பார்கள் என்று நம்பிக்கையோடு செல்கிறோம். எதிர்வரும் காலங்களில் நீங்கள் சுரங்கப்பாதை அமைக்காவிட்டால் அடுத்தபடியாக நாங்கள் கலந்து ஆலோசித்து மாவட்ட ஆட்சியர் முன்னே ஆர்ப்பாட்டம் நடத்த காத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மிக சிறப்பாக பேசிய திரு ஜெயகணேஷ் அவர்களுக்கு டிவிகே சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இதைத்தான் சொல்றது என்னன்னா, நிறைய கட்சிகள் பணம் சம்பாரிச்சு வச்சிருக்கிறது. அரசாங்கம் பணம் இல்லாமல் கட்சியை தொடங்கி இன்னைக்கு மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கோம். டிவிகே மக்கள் மனதில் என்னைக்கும் நிற்கும், நின்று கொண்டுதான் இருக்கிறது. அடுத்த ஆட்சி டிவிகே தான் என்பதை ஆணித்தரமாக உறுதியாக தெரிவித்துக் கொண்டு, இதை உடனே முடிக்கவில்லை என்றால் இது போராட்டம் பெரிதாக வலுவெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, இறுதி உரையாக மிக சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை அமைத்த திரு விமல்ராஜ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த குழு நிர்வாக குழு அனைவர்களுக்கும் சிறப்பாக அமைத்து கொடுத்திருக்கிறீங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த தலைவருக்கு வந்து இப்போ உடனே இன்னொரு இடத்துல இருக்குது. அதனால இறுதி உரையாக அடுத்தபடியாக திரு மோகன் அவர்கள் இரண்டு ஒரு வார்த்தை பேசுவார்.
பிறப்போக்கும் எல்லாம் உயிருக்கும். வாழ்க தளபதியார், வளர்க தமிழக வெற்றி கழகம். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் பாசமிகு அண்ணன் திரு பிரகாசம் என்கின்ற குட்டி அவர்களே மற்றும் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகளே, சார்பணி நிர்வாகிகளே மற்றும் கடம்பத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் செயல் வீரர் திரு ப விமல் அவர்களே மற்றும் கடம்பத்தூர் மேற்கு ஒன்றிய நிர்வாகிகளே, சார்பணி நிர்வாகிகளே மற்றும் நாளைய தீர்ப்பை தீர்மானிக்க இன்று களத்தில் இளம் சிங்கங்களைப் போலவும் காளைகளைப் போலவும் சீறி பாய்ந்து கொண்டிருக்கும் கழக தோழர்களே, தோழிகளே மற்றும் காவல்துறை, பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் தலைவர் தளபதிக்காக வாக்களிக்க காத்துக் கொண்டிருக்கும் தமிழக மக்களே, எம் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இந்த கடம்பத்தூர் ரயில் நிலையத்தில் பொதுமக்களுக்கு சுரங்கப்பாதை அமைக்க கோரி இன்று நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட இந்த கடம்பத்தூர் ரயில் நிலையத்தில் மேம்பாலம் அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகின்றன. இங்கு எப்பொழுது இந்த மேம்பாலம் அமைக்கப்பட்டதோ அப்பொழுதிலிருந்து மக்கள் கடந்து செல்லும் ஒரே பாதையான அந்த ரயில்வே கேட், அந்த ரயில்வே பாதையானது முற்றிலுமாக மூடப்பட்டது. இதனால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், கல்லூரிக்கு செல்லும் இளைஞர்கள் கூலி வேலைக்கு பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அந்த பகுதியை கடக்க தினந்தோறும் மக்கள் அச்சப்படுகிறார்கள், பயப்படுகிறார்கள். தினந்தோறும் தங்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு இந்த ரயில் பாதால் கிட்டத்தட்ட இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளில் சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட உயிர்கள் ரயிலில் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளார்கள். அந்த பதினைந்து நபர்களும் எங்களுடைய அப்பாக்கள், எங்களுடைய தம்பிமார்களாக ஏற்று அவங்களுக்கு நீதி கிடைக்க இன்று நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த இறந்து போன பதினைந்து நபர்களுக்கும் எங்களுக்கும் இப்பகுதி மக்களுக்கும் ஒரே ஒரு கோரிக்கைகள் தான். மத்திய அரசு நீங்கள் உடனடியாக இந்த பகுதியை ஆய்வு செய்து மக்களுக்கு தேவையான மக்கள் பயமின்றி அச்சமின்றி செல்ல இங்கே சுரங்கப்பாதை அமைக்கப்பட வேண்டும். இது சார்பாக கடந்த நான்கு ஆண்டுகளில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் போராட்டங்கள் நடத்தியிருக்கலாம், எத்தனையோ மனுக்கள் கொடுத்திருக்கலாம், எத்தனையோ கோரிக்கைகள் வைத்திருக்கலாம். அவர்களைப் போல தமிழக வெற்றி கழகத்தையும் எங்கள் கழக தோழர்களையும் நினைக்காதீர்கள். நாங்கள் நினைத்தால் நாங்கள் நினைத்தால் கடம்பத்தூர் இருந்து கொண்டே டெல்லியை பிடித்து வைக்க.
முடியும். நாங்கள் நினைத்தால் கடம்பத்தூரில் இருந்து கொண்டு மாநில அரசை திரும்பி பார்க்க வைக்க முடியும். ஆனால் அதுவல்ல எங்கள் நோக்கம். ஆனால் அதுவல்ல எங்கள் நோக்கம். எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் எங்களுக்கு கூறியிருக்கின்றார், மக்களிடம் செல்லுங்கள், மக்கள் பிரச்சனையை கையில் எடுங்கள், அவர்களுக்காக குரல் கொடுங்கள், அவர்களுக்காக போராடுங்கள். ஆனால் நீங்கள் போராடுகின்ற போராட்டங்கள் அனைத்தும் சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இருக்க வேண்டுமே தவிர என் மக்களை பாதிக்கும் வகையில் என் மக்களை எவ்வித பாதிப்பும் இன்றி நீங்கள் நடத்துங்கள் என்று எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் எங்களுக்கு ஆணையிட்டிருக்கின்றார். எங்கள் தலைவரின் வார்த்தைக்கேற்ப நாங்கள் இன்று மிகவும் அமைதியான முறையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். திரு மத்திய அரசு நிதி ஒதுக்கி எந்தெந்த இடத்திற்கு என்னென்னவோ செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் ஒரு பங்கை எங்கள் கடம்பத்தூர் மக்களுக்கும் தினமும் ரயிலில் அடிபடும் உயிர்களுக்கும் அவர்களின் பாதுகாப்பிற்கு ஒதுக்கி அதில் ஒரு பகுதியை சுரங்கப்பாதை அமைக்க நடவடிக்கை எடுத்து இங்கே சுரங்கப்பாதை அமைக்க உதவ வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களே, உங்களை நீங்கள் விளம்பரப்படுத்திக் கொள்ள எத்தனையோ கிராமங்களுக்கு செல்கின்றீர்கள், எத்தனையோ மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்கின்றீர்கள். அவற்றில் ஒரு நாள் எங்களுக்காக ஒதுக்கி, எங்கள் கடம்பத்தூர் பகுதி மக்களுக்காக ஒரு நாள் ஒதுக்கி ஒரே ஒரு நாள் இங்கே வாருங்கள், எங்கள் மக்களை சந்தியுங்கள், அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறியுங்கள், அவர்களின் கோரிக்கைகளை ஏற்று மாநில அரசுக்கு பரிந்துரைங்கள். மாநில அரசு அந்த கோரிக்கை அனைத்தையும் மத்திய அரசுக்கு பரிந்துரைங்கள் என்பதுதான் எங்களுடைய மிக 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 தன்மையாக கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கின்ற கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த கடம்பத்தூர் ரயில் நிலையத்தில் சுரங்கப்பாதை வேண்டும்னு நம்ம க- கடம்பத்தூர் மேற்கு ஒன்றிய செயலர் திரு விமல் அவர்கள் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆபீஸ் சொன்னாரு. ஆனா இது போல பல உயிர்கள் போகுதுண்ணா, பல பொதுமக்கள் சாவாங்கண்ணா, இது போல மத்திய அரசும் மாநில அரசும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாங்க. இது போல உயிர் போகக்கூடாது, இது போல உயிர் உயிர் போகக்கூடாதுன்னா நம்ம டிவிக்கே என் களத்துல இறங்கணும். நம்ம டிவிக்கே களத்துல இறங்கினா தான் மத்திய அரசும் மாநில அரசும் பயம் உண்டாகும் அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம்ப்பா நம்ம தளபதி விஜயண்ணா சொன்னபடி மக்கள் பணியில என்றென்றும் நம்ம களத்துல இறங்கணும்பா, பண்ணிடலாம்பா. நீ பர்மிஷன் வாங்கிட்டு முறைப்படி நல்லா பர்மிஷன் வாங்கிட்டு நம்ம அதுக்கேற்ற அமைதியான முறையில பண்ணலாமா அப்படின்னும்.
அதே மாதிரி இங்க வருகை தந்திருக்கும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் அனைவரும் வருகை வருகை என வரவேற்கிறோம். இதே மாதிரி நம்ம ஊர்ல எந்த பிரச்சனையும் நம்ம தமிழக வெற்றிக்கழக சார்பாக குரல் கொடுக்கணும். அங்க போய் நம்ம இந்த டிவிகே கட்சி நிக்கணும். அதுக்கு நீங்க யாரும் பயப்படாதீங்க. மக்கள் பணி தான் நம்ம பணி. நம்ம தளபதி ஆணையிட்டாரு, நம்ம பொதுச் செயலாளரும் புச்சி ஆனந்த் சார் அவர்களும் நம்மளுக்கு அறிவுரை சொல்லுவாரு. அதே மாதிரி இந்த கடம்பத்தூர் ஒன்றியத்துல பிரிட்ஜி எத்தனை வருஷமா கட்டாங்கன்னு தெரியல, அதுவும் சரியா கட்ட முடியல. அப்ப என்ன பண்றாங்க இந்த எம்பி, இந்த எம்பிக்கு என்ன பண்றாங்க? ஓட்டு கேட்க மாட்டா வராங்க அஞ்சு வருஷம் ஒரு முறை. இதெல்லாம் என்ன பண்றாங்க? பல உயிர் போயிடுது. ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ட்ராக் தாண்ட முடியல, பல உயிர்கள் போயிடுது. இதுக்கு என்ன பண்ணிக்கிறாரு எம்பி எம்எல்ஏ என்ன பண்றாங்க? ஓட்டு மட்டும் கேட்கறாங்களே, இதெல்லாம் பார்க்கணும். இப்ப போன வாரத்துல ரெண்டு ரெண்டு உயிர் ரெண்டு உயிர் போச்சு. அது யாரு போய் சொல்லுவான்? இவங்க தான் போய் சொல்லுவோம். இதுக்கெல்லாம் ஒரே முடிவு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம விஜய் அண்ணா முதலமைச்சர் ஆகணும். அதுக்கு நம்ம திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் எல்லாமே உழைக்கணும். பொதுமக்களுக்கு நம்ம என்ன தேவையோ அதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் சீர் பண்ணனா தளபதி விஜய் அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி முதலமைச்சர் ஆகணும். மற்றும் இங்க வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். நன்றி.
கண்டிக்கிறோம், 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 வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டி கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், மத்திய மாநில அரசை கண்டிக்கிறோம்.
வேண்டும், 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 வேண்டும்,
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும்.
சுரங்கப்பாதை வேண்டும், சுரங்கப்பாதை வேண்டும்,
சுரங்கப்பாதை வேண்டும், சுரங்கப்பாதை வேண்டும்,
சுரங்கப்பாதை வேண்டும், சுரங்கப்பாதை வேண்டும். அமைத்திடு, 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 சுரங்கப்பாதை அமைத்திடு, தடுத்திடு, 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 உயிர் பலி எண்ணிக்கையை தடுத்திடு.
அமைத்திடு, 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 சுரங்கப்பாதை அமைத்திடு, தடுத்திடு, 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 உயிர்பலி எண்ணிக்கை தடுத்திடு.
விளையாடாதே, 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 ஏழைகளின் உயிரில் விளையாடாதே.
விளையாடாதே, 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 ஏழைகளின் உயிரில் விளையாடாதே.
என்னாச்சு, என்னாச்சு, எங்கள் வரிப்பணம் என்னாச்சு, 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 எங்கள் வரிப்பணம் என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு, எங்கள் வரிப்பணம் என்னாச்சு, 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 எங்கள் வரிப்பணம் என்னாச்சு?
காத்திடு, காத்திடு, மக்களை காத்திடு, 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 மக்களை காத்திடு.
காத்திடு, காத்திடு, மக்களை காத்திடு, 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 மக்களை காத்திடு.
விடமாட்டோம், விடமாட்டோம், அதிகாரிகளின் அலட்சியத்தை கண்டிக்காமல் விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். கண்டிக்காமல் விடமாட்டோம்.
அதிகாரிகளின் அலட்சியத்தை கண்டிக்காமல் விடமாட்டோம்.
கண்டிக்காமல் ரயிலுக்கு கட்டணம் கேட்டியே, மக்களுக்கு சுரங்கப்பாதை போட்டியா? ரயிலுக்கு கட்டணம் கேட்டியே, மக்களுக்கு சுரங்கப்பாதை போட்டியா? ரயிலுக்கு டிடி போட்டியே, ரயிலுக்கு டிடி போட்டியே, மக்களுக்கு பாதை போட்டியா? மக்களுக்கு பாதை போட்டியா? சுங்கவரி கேட்டியே, சுங்கவரி கேட்டியே, சுரங்கப்பாதை போட்டியா? சுரங்கப்பாதை போட்டியா? ஜிஎஸ்டி கேட்டியே, சுரங்கப்பாதை போட்டியா? ஜிஎஸ்டி கேட்டியே, சுரங்கப்பாதை போட்டியா? படிக்க தெரியாதா? படிக்க தெரியாதா? படிக்க தெரியாதா? படிக்க தெரியாதா? எங்கள் மனுவை அதிகாரிகளுக்கு படிக்க தெரியாதா? எங்கள் மனுவை அதிகாரிகளுக்கு படிக்க தெரியாதா? கண்ணு தெரியாதா? கண்ணு தெரியாதா? கண்ணு தெரியாதா? கண்ணு தெரியாதா? கலெக்டருக்கு கண்ணு தெரியாதா? கண்ணு தெரியாதா? கண்ணு தெரியாதா? கலெக்டருக்கு தெரிந்து தெரியாதா? படிக்க மாட்டீங்களா? படிக்க மாட்டீங்களா? படிக்க மாட்டீங்களா? படிக்க மாட்டீங்களா? மக்கள் மனுவை படிக்க மாட்டீங்களா? படிக்க மாட்டீங்களா? படிக்க மாட்டீங்களா? மக்கள் மனுவை படிக்க மாட்டீங்களா? வாய் திறக்க மாட்டீங்களா? வாய் திறக்க மாட்டீங்களா? வாய் திறக்க மாட்டீங்களா? வாய் திறக்க மாட்டீங்களா?
வாய் திறக்க மாட்டீங்களா? வாய் திறக்க மாட்டீங்களா?
சட்டமன்ற உறுப்பினரே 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 வாய் திறக்க மாட்டீங்களா?
கிராம நிர்வாக அதிகாரியே, கிராம நிர்வாக அதிகாரியே,
கிராம நிர்வாக அதிகாரியே, கிராம நிர்வாக அதிகாரி,
கிராம நிர்வாக அதிகாரியே, கிராம நிர்வாக அதிகாரியே,
கிராம நிர்வாக அதிகாரியே, கிராம நிர்வாக அதிகாரி,
தகவல் தர மாட்டியா? தகவல் தர மாட்டியா?
தகவல் தர மாட்டியா? தகவல் தர மாட்டியா?
தகவல் தர மாட்டியா? பாராளுமன்ற உறுப்பினரே, பாராளுமன்ற உறுப்பினரே,
பாராளுமன்ற உறுப்பினரே, பாராளுமன்ற உறுப்பினரே,
பாராளுமன்ற உறுப்பினரே, பாராளுமன்ற உறுப்பினரே,
பாராளுமன்ற உறுப்பினரே, பாராளுமன்ற உறுப்பினரே,
தொகுதி மக்களின் அவலநிலையை பார்க்க வர மாட்டியா?
பாராளுமன்ற வர மாட்டியா?
தொகுதி மக்களின் அவலநிலையை பார்க்க வர மாட்டியா?
தொகுதி மக்களின் அவல நிலையை பார்க்க வர மாட்டீங்களா?
சட்டம் போட்டியே, சட்டம் போட்டியே, சட்டம் போட்டியே,
சட்டம் போட்டியே, சட்டம் போட்டியே, உங்களுக்கு கடந்தா
தண்டவாளத்தை கடந்த தண்டனை என்று சட்டம் போட்டியே, தண்டவாளத்தை கடந்த தண்டனை என்று சட்டம் போட்டியே.
சட்டம் போட்டியே, தண்டவாளத்தை கடந்தா தண்டனை என்று சட்டம் போட்டியே.
எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு?
இப்ப அந்த சட்டம் எங்க போச்சு?
இப்ப இந்த
இப்போ அந்த சட்டம் எங்க போச்சு?
அந்த சட்டம் எங்க போச்சு?
ஆட்சி வரும், ஆட்சி வரும், ஆட்சி வரும், ஆட்சி வரும், எங்க தளபதியின் ஆட்சி வரும், எங்க தளபதியின் ஆட்சி வரும்.
ஆட்சி வரும், ஆட்சி வரும், ஆட்சி வரும், ஆட்சி வரும். எங்கள் தளபதி ஆட்சி வரும், எங்கள் தளபதி ஆட்சி வரும்.
விடமாட்டோம், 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 அதிகாரிகளை விடமாட்டோம், அதிகாரிகளை விடமாட்டோம்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். அதிகாரிகளை விடமாட்டோம், அதிகாரிகளை விடமாட்டோம்.
வர சொல்லவா, வர சொல்லவா,
வர சொல்லவா, வர சொல்லவா,
வர சொல்லவா, வர சொல்லவா, எங்க தளபதியை வர சொல்லவா, எங்க தளபதியை வர சொல்லவா.
வர சொல்லவா, வர சொல்லவா, உங்கள் தளபதியை வர சொல்லவா, உங்கள் தளபதியை வர சொல்லவா.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மக்களை மறந்த அரசை, மக்களை மறந்த அரசை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மக்கள் மறந்த அரசை, மக்கள் மறந்த அரசை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்,
ஒழிப்போம், ஒழிப்போம்,
ஒழிப்போம், ஒழிப்போம், மன்னர் ஆட்சியை ஒழிப்போம், மன்னர் ஆட்சியை ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம். அண்ணா ஆட்சி ஒழிப்போம், அண்ணா ஆட்சி ஒழிப்போம்.
அமைப்போம், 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 சுரங்க பாதையை அமைப்போம், சுரங்க பாதையை அமைப்போம்.
அமைப்போம், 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 அமைப்போம். சுரங்க பாதை அமைப்போம், சுரங்க பாதை அமைப்போம்,
அமைப்போம், அமைப்போம்,
அமைப்போம், அமைப்போம்,
அமைப்போம், அமைப்போம்.
அமைப்போம், அமைப்போம்.
கழக ஆட்சியை அமைப்போம், கழக ஆட்சியை அமைப்போம்.
கழக ஆட்சி அமைப்போம், கழக ஆட்சி அமைப்போம்.
ஆட்சி வரும், ஆட்சி வரும், ஆட்சி வரும், ஆட்சி வரும்.
ஆட்சி வரும், ஆட்சி வரும், ஆட்சி வரும், ஆட்சி வரும்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி வரும்,
தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி வரும்,
தமிழகத்தில் வெற்றி கழகத்தின் ஆட்சி வரும்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி வரும்.
காப்போம், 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 மக்களை பேணி காப்போம், மக்களை பேணி காப்போம்.
காப்போம், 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 காப்போம். மக்களை பேணி காப்போம், மக்களை பேணி காப்போம்.
ரயிலுக்கு கட்டணம் கட்டியே
இறுதியாக
தமிழக வெற்றி கழக எங்கள் தங்க தளபதி அவர்களின் வழியில் எங்கள் மாநில பொதுச் செயலாளர் என் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் பிரகாசம் என்கின்ற குட்டி அவர்களின் முன்னிலையில் கடம்பத்தூர் மேற்கு ஒன்றியம் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் சபை வந்து கடந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அலாட்மெண்ட் ஆகியும் இங்க வந்து சபை வந்து வரல வரல ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி மனு கொடுத்தாச்சு. இந்த மேம்பாலம் கட்டுறதுக்கே ஒரு நாலஞ்சு வருஷம் பிரச்சனை ஆகி ப்ராப்ளம் ஆகிட்டு இந்த மேம்பாலமே கட்டினாங்க. அதுக்கப்புறம் இந்த சப்வேக்கு வந்து அலாட்மெண்ட் உடனே ஆயிடுச்சு. ஏன்னா சப்வே தான் வழி, மக்கள் வந்து போறதுக்கு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் கிராஸ் பண்ணோம்னா அந்த சப்வே வழி தான் போகணும், இல்லைன்னா இந்த ட்ராக் கிராஸ் பண்ணி தான் போகணும்.